Welcome to my channel. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் buymote E-Shopping app. இந்த அப்ளிகேஷன் லிங்கானது வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த லிங்கை கிளிக் செய்து இன்ஸ்டால் பண்ணி அந்த அப்ளிகேஷனை ஓபன் செய்து உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி பயன்பெறுங்கள். இ மற்றும் இ வரிசையின் இரண்டு வரி விடுகதைக்கான பற்றிய சில வரிகள். பகுதி ஒன்பது. இருட்டான இருட்டிலே இங்கிலீஷ் ரோட்டிலே பாதாள லட்சுமி பந்து விளையாடுகிறாள். இந்த விடுகதைக்கான பதில்
Three, three, two, two, one.
ஈசல். ஈசல். இருட்டிலே எழுவார் எங்கள் தாத்தா, உருட்டுவார் பானையை எங்கள் தாத்தா. இந்த விடுகதைக்கான பதில்
Three, three, two, two, one, one.
பூனை. பூனை. இருட்டு வீட்டிலே குருட்டு எருமை மேயுது. இந்த விடுகதைக்கான பதில்
Three, three, two, two, one, one.
பெருச்சாளி. பெருச்சாளி. இருந்தாலும் இறந்தாலும் பறந்தாலும் இறக்கை மடக்காது, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில்
Three, three, two, two, one, one.
தட்டார பூச்சி. தட்டார பூச்சி. இரைச்சலோடு செல்லும் விமானம் அல்ல, இடியோசை தரும் வானமும் அல்ல. இந்த விடுகதைக்கான பதில்
Three, three, two, two, one, one.
வானவெடி. வானவெடி. இலை இல்லாத மரம் கலகல என்று ஆடுது பார். இந்த விடுகதைக்கான பதில்
Three, three, two, two, one, one.
கைத்தறி. கைத்தறி. இலையுண்டு கிளை இல்லை, பூ உண்டு காய் இல்லை. இந்த விடுகதைக்கான பதில்
Three, three, two, two, one, one.
வாழை. வாழை. இவ்வளவு உண்டு சிற்றாண்டி, வயிற்றை பிதுக்குனா செத்தாண்டி. இந்த விடுகதைக்கான பதில்
Three, three, two, two, one, one.
நெல். நெல். இவ்வளவு உண்டு ராமனுக்கு அவ்வளவு உண்டு நாமம். இந்த விடுகதைக்கான பதில்
Three, three, two, two, one, one.
உளுந்து. உளுந்து. இறந்த மாட்டை அலற அலற அடிக்கிறான். இந்த விடுகதைக்கான பதில்
Three, three, two, two, one, one.
மத்தளம். மத்தளம். ஈரடுக்கு மாளிகையில் இதமான நீருக்குள் இருக்கிறான் வெள்ளையப்பன். இந்த விடுகதைக்கான பதில்
Three, three, two, two, one, one.
தேங்காய். தேங்காய். ஈனுது பொருளது இழுத்து கட்டினால் குடத்தளவு பாலை கொடுத்து உதவும். இந்த விடுகதைக்கான பதில்
Three, three, two, two, one, one.
பனைமரம். பனைமரம். இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் buymote E shopping app buymote. நன்றி, வணக்கம். இப்படிக்கு dskthagavalchannel டிஎஸ்கே.